இமானுவேல் சேகரனாரினுடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவினை இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடாத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசமிகு இளவல் ராமகிருஷ்ணன் ஜெயராஜ் அவர்களே, அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாய் பல்வேறு வகையிலே உதவி செய்து கொண்டிருக்கின்ற பாசமிகு ஜெகதீசன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, ஜோசப் அவர்களே, கடையேழு வள்ளல்களிலே எட்டாவது வள்ளலாக தேர்ந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன், மல்லர் குலத்தினுடைய மாவிளக்கு, அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய ஐரவன்பட்டி முருகேசன் அவர்களிடம் தேதி கேட்ட பொழுது அவர் சென்னையிலே பல்வேறு கால வேலைக்காக சென்று விட்டார்கள். அதுபோல ஐயாவினுடைய பிறந்த நாள் அன்று இந்த பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொள்ளலாம் என்று அவருடைய வாரிசாக இருக்கின்ற மூத்த வாரிசு என் பங்காளி, பாசமிகு பங்காளி ரமேஷ் தேவேந்திரன் அவர்களும் கூறிவிட்டார்கள். அதனால் கடந்த வாரம் நிகழ்கின்ற நிகழ்வு இந்த வாரத்திலே மிகவும் சிறப்பாக அவருடைய பிறந்த நாளிலே உங்கள் முன்னால் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். பல்வேறு தலைவர்களை மேடையிலே அழைப்பது பெருசல்ல, அவர்களுக்கு ஒருங்கிணைப்பதுதான் மிகப்பெரிய சேவை. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே பல்வேறு இடங்களிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று ஆறுகள் பலவாக இருந்தாலும் அவை சேர்வது கடலிலே தான் என்பதை போல நாங்கள் எல்லாம் வெவ்வேறு திசையிலே இருந்தாலும் கூட இன்று இங்கு நாங்கள் உங்களை சந்தித்து கூறுகிறோம் என்று சொன்னால் அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாய் ஆகும் என்று சொன்னால் மிகையாக. என்று உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சமுதாயத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற டி கே வி ஹெல்ப்லைனை சேர்ந்த அன்பு சகோதரர் செல்வம் அவர்கள் இங்கே சந்தித்த பொழுது எனக்கு மிக சந்தோஷமாகிவிட்டது. நெல்லையிலே சந்தித்தாலும் சரி, இங்கு சந்தித்தாலும் சரி, இங்கேயும் இருக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற போது பெருமையாக இருக்கின்றது.
ஆனால் அந்த பெருமையை விட கையிலே நூலை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நான் என்னுடைய மனைவி அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல ரமேஷ் தேவேந்திரனுடைய துணைவியார், என்னுடைய குழந்தையாள் அவர்கள் எல்லாம் இந்த மேடையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமான நான் கருதுகிறேன். என்ன தியாகி தியாகி என்று சொல்கிறோமே என்று சொன்னால் என்ன தியாகி என்பதை நீங்கள் உணர வேண்டும். என்ன தியாகம் என்றால் இந்த சமுதாயத்திற்கு தன் உயிரையே அர்ப்பணித்த பொழுது அதுதான் தியாகம், அதுதான் தியாகம். இந்த சமுதாயத்திற்காக உடல் பொருள் ஆவி அத்தனையுமே கொடுத்து இந்த சமுதாயம் வளர வேண்டும் என்று சொன்னால் அதுதான் அவை சொன்னார்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர கோணுயரும், கோடுயர குடி உயரும் என்று சொன்னார்கள். நான் அதைத்தான் சொல்கின்றேன். இந்த இடத்திலே வேளாண்குடி உயர்ந்தால் மட்டும்தான் அரசு உயர முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தியாகியினுடைய வரலாற்றை போற்றுகின்ற அளவிற்கு நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வரலாறை உலகிற்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காமித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழல் நம்மளுக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் இன்று அவருடைய பேரனுடைய மகள் கொள்ளு பேத்தி அவர்கள் ஆங்கிலத்திலே அவருடைய வரலாறை எழுதியிருக்கின்றார்கள். தமிழே நம்மளுக்கு தந்தளிக்கும். ஆங்கில புலமை பெற்ற அருமை சகோதரி என்று இங்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நம்மளுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே இவர் இதை செய்தார்கள், அவர் அதை செய்தார்கள் என்று வாய் விட்டு சொல்லிவிட்டு போய்கிட்டே இருப்போம். அதைத்தான் நாம் சொல்கின்றோம். இதனை இவன் முடிக்கு என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று கூறிய வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க செல்சியா அவர்கள் எழுதிய இந்த ஆங்கில புத்தகம் இந்த உலக அளவிலே சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருடைய புலமையும் ஆங்கிலத்தினுடைய வலிமையும் இந்த மக்களுக்குரிய பெருமையை சேர்த்து. நாங்கள் காலையிலே இருந்து எத்தனையோ நிகழ்வுகளை கலந்து கொண்டு இருக்கின்றோம். மது சாதாரணமல்ல என்று ஒரு தேவேந்திரன் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கின்றான் காவல்துறையால் என்று சொன்னால் மதுரையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பரமக்குடியிலிருந்து சென்று அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து அந்த தண்டனையை தவறு என்று சொல்ல வைத்துவிட்டு அங்கிருந்து உங்களை சந்திக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு நேரமும் காலமும் இல்லை. உங்களுக்கு என்ன தேவை என்பதை எங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது ஓடோடி வர காத்துக் கொண்டிருக்கின்றோம். அது போலத்தானே ஒவ்வொரு இடங்களிலுமே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மேடையிலே இருக்கின்ற ஜே ஜே பாண்டியன், ஜான்சி மல்லத்தி, இந்திரகுல பெண்ணோ மல்லத்தினுடைய சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு.